Welcome to Bharat Exams Academy Madurai. நம்ம இன்றைக்கி ஃபோர்த் யூனிட்டுக்குரிய one words and answer key வந்து செக் பண்ணிடலாம். ஃபோர்த் யூனிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள். நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள். சரி வாங்க ஒன் வேர்ட்ஸ் படிக்கலாம். நுகர்வோர்களுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே உள்ள விலை வித்தியாசத்தை லாபமாக பெறுபவர்கள் யார்? நுகர்வோர்களுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் இடையே உள்ள விலை வித்தியாசத்தை லாபமாக பெறுபவர்கள் யார்? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டும் சரி. அதாவது இடைநிலை வணிகர்கள், தரகர்கள், இரண்டும் சரி. எந்த நூற்றாண்டில் இங்கிலாந்து நாட்டு நுகர்வோர்கள் பல இன்னல்களை அனுபவிக்க நேர்ந்தது? எந்த நூற்றாண்டில் இங்கிலாந்து நாட்டு நுகர்வோர்கள் பல இன்னல்களை அனுபவிக்க நேர்ந்தது? இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ 19ஆம் நூற்றாண்டு. 19ஆம் நூற்றாண்டு. 1844இல் ராக்டேல் முன்னோடிகள் என்ற ஒரு கூட்டுறவு நுகர்வோர் சங்கத்தை எங்கு நிறுவினார்? 1844இல் ராக்டேல் முன்னோடிகள் என்ற ஒரு கூட்டுறவு நுகர்வோர் சங்கத்தை எங்கு நிறுவினார்? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராக்டேல் அப்படின்ற பிளேஸில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? Option A Rochdale. Rochdale முன்னோடிகள் மொத்தம் எத்தனை நபர்கள்? ராக்டேல் முன்னோடிகள் மொத்தம் எத்தனை நபர்கள்? ஆப்ஷன் ஏ 28. 28. பன்னாட்டு கூட்டுறவு நுகர்வோர் இயக்கம் தோற்றுவிக்க வழிகாட்டியாக இருந்தவர்கள் யார்? பன்னாட்டு கூட்டுறவு நுகர்வோர் இயக்கம் தோற்றுவிக்க வழிகாட்டியாக இருந்தவர்கள் யார்? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராக்டேல் முன்னோடிகள். ராக்டேல் முன்னோடிகள். யாருடைய வழிமுறையின் அடிப்படையில் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம் அமைந்தது? யாருடைய வழிமுறையின் அடிப்படையில் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கம் அமைந்தது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராக்டேல் முன்னோடிகள். ராக்டேல் முன்னோடிகள். செவன்த் கொஸ்டின், நம் நாட்டு கூட்டுறவு கடன் சங்கங்கள் எந்த நாட்டினுடைய கூட்டுறவு சங்கங்கள் போல் செயல்படுகிறது? நம் நாட்டு கூட்டுறவு கடன் சங்கங்கள் எந்த நாட்டினுடைய கூட்டுறவு சங்கங்கள் போல் செயல்படுகிறது? Option A Germany. Option A Germany. நம் நாட்டு நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் எந்த நாட்டின் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களைப் போல் செயல்படுகிறது? சேம் கொஸ்டின் மாதிரி இருக்கும். இது கூட்டுறவு கடன் சங்கங்கள், இது நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள். ஓகேங்களா? நம் நாட்டு நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் எந்த நாட்டின் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களைப் போல் செயல்படுகிறது? இதுக்கு வந்து ஆப்ஷன் பி இங்கிலாந்து. ஓகேங்களா? கூட்டுறவு கடன் சங்கங்கள் வந்து ஜெர்மனி, நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் வந்து இங்கிலாந்து.
முதன் முதலாக 1904ஆம் ஆண்டு நகர கூட்டுறவு சங்கம் சென்னையில் எங்கு அமைக்கப்பட்டது? நம் நாட்டின் மிக பழமையான சங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதன் முதலாக 1904ஆம் ஆண்டு நகர கூட்டுறவு சங்கம் சென்னையில் எங்கு அமைக்கப்பட்டது? Option A Thiruvallikeni. குறி ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருவல்லிக்கேணி. முதல் உலகப் போரும் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களும். 10th கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நூற்றாண்டுனா 1914 to 1909. முதல் உலகப்போர் நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அப்போ தான் நுகர்வோர் கூட்டு சங்கங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குரிய ஆண்டு 1914, அதாவது 1914 முதல் 1919. கூட்டுறவு சங்கங்களின் எண்ணிக்கை உயர காரணமாக அமைந்த போர் எது? கூட்டுறவு சங்கங்களின் எண்ணிக்கை உயர காரணமாக அமைந்த போர் எது? இதுக்குரிய ஆன்சர் ஃபஸ்ட்டு ஆப்ஷன், அதாவது ஆப்ஷன் ஏ முதல் உலகப்போர். முதல் உலகப்போர். இரண்டாம் உலகப்போரும் நுகர்வோர் கூட்டுறவு இயக்கமும் எந்த நூற்றாண்டுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி 1939 to 1945. 1939 to 1945. அனைத்து பொருட்களும் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் திட்டம் எந்த உலகப் போரின் பொழுது கொண்டு வரப்பட்டது? அனைத்து பொருட்களும் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் திட்டம் எந்த உலகப் போரின் பொழுது கொண்டு வரப்பட்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் உலகப்போர். இரண்டாம் உலகப்போர். எந்த உலகப்போர் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது? எந்த உலகப்போர் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் பி இரண்டாம் உலகப்போர். ஆப்ஷன் பி இரண்டாம் உலகப்போர். இந்தியா விடுதலை அடைந்த ஆண்டு. இந்தியா விடுதலை அடைந்த ஆண்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், 1947. Option A 1947. India குடியரசு நாடாக மாறிய ஆண்டு. இந்தியா குடியரசு நாடாக மாறிய ஆண்டு அதுவும் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஆப்ஷன் பி 1950, 1950. 1934 முதல் 54ஆம் ஆண்டில் செயல்பட்டு வந்த 607 நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் 1961இல் குறைந்த எண்ணிக்கை. ஓகேங்களா? 607ஆக இருந்த நுகர்வோர் கூட்டுறவு சங்கம் 1961இல் எவ்வளவாக குறைந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ 471. 471. நியாய விலையில் நுகர்வு பொருட்களின் விற்பனை பணியை செய்வதற்கும் தொடர்ந்து நுகர்வுப் பொருட்கள் விநியோகம் செய்யப்படவும் உருவாக்கப்பட்ட அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை. கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை. அடுத்த 19th question, தமிழ்நாட்டில் முதல் கூட்டுறவு மொத்த பண்டகச்சாலை மதுரை ராமநாதபுரம் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? தமிழ்நாட்டின் முதல் கூட்டுறவு மொத்த பண்டகச்சாலை மதுரை ராமநாதபுரம் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? Option A 1939. Option A 1939.
மதுரை ராமநாதபுரம் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை தமிழ்நாட்டில் தொடங்கியதை அடுத்தடுத்து எங்கு தொடங்கப்பட்டது? மதுரை ராமநாதபுரம் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலை தமிழ்நாட்டில் தொடங்கியதை அடுத்தடுத்து எங்கு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. என்னென்னா திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கம், அடுத்து கோவை நகர கூட்டுறவு சங்கம், பின்பு இவை கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலையாக மாற்றப்பட்டது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 1966இல் எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மாவட்ட கூட்டுறவு வழங்கு விற்பனை சங்கங்கள் 1969இல் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலையாக மாற்றப்பட்டன? 1966இல் எந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மாவட்ட கூட்டுறவு வழங்கும் விற்பனை சங்கங்கள் 1969இல் கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டகச்சாலையாக மாற்றப்பட்டன? Option A Dantwala. Option A Dantwala. கீழ்கண்டவற்றுள் நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலையாக செயல்பட்டு வந்த ஒரு அமைப்பை விற்பனை பண்டகச்சாலையாக மாற்றப்பட்டது. கீழ்கண்டவற்றுள் எது நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலையாக செயல்பட்டு வந்த ஒரு அமைப்பு விற்பனை பண்டகச்சாலையாக மாற்றப்பட்டது? ஆப்ஷன் ஏ சந்திரசேகரபுரம் நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை. ஆப்ஷன் ஏ சந்திரசேகரபுரம் நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை. எந்த ஆண்டு நடேசன் தலைமையில் ஆய்வுக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டு நடேசன் தலைமையில் ஆய்வுக்குழு ஒன்று அமைக்கப்பட்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி 1960, 1960. கீழ்கண்டவற்றுள் எந்த குழு நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் தோல்வியடைய காரணங்களை குறிப்பிடுகிறது? கீழ்கண்டவற்றுள் எந்த குழு நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் தோல்வியடைய காரணங்களை குறிப்பிடுகிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு. ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு. நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் மாநில அளவில் மூன்றடுக்கு முறையில் இருத்தல் வேண்டும் என்று எந்த குழு பரிந்துரை செய்தது? நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் மாநில அளவில் மூன்றடுக்கு முறையில் இருத்தல் வேண்டும் என்று எந்த குழு பரிந்துரை செய்தது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு. டாக்டர் நடேசன் குழு. தேசிய அளவில் கூட்டுறவு நுகர்வோர் இணையம் அமைக்கப்பட வேண்டும் என்று எந்த குழு பரிந்துரை செய்தது? தேசிய அளவில் கூட்டுறவு நுகர்வோர் இணையம் அமைக்கப்பட வேண்டும் என்று எந்த குழு பரிந்துரை செய்தது? ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு. டாக்டர் நடேசன் குழு. நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களில் பெண்கள் அதிக அளவில் பங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சிபாரிசு செய்த குழு எது? நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களில் பெண்கள் அதிக அளவில் பங்கெடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சிபாரிசு செய்த குழு எது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழு.
எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் மாநில அரசு ஐந்து அம்ச திட்டத்தை செயல்படுத்தியது? எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் மாநில அரசு ஐந்து அம்ச திட்டம் ஒன்றை செயல்படுத்தியது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஆப்ஷன் ஏ, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்த கொஸ்டின், ஐந்து அம்ச திட்டத்தில் சரியானதை தேர்வு செய்க. நலிவுற்ற சங்கங்களுக்கு புத்துயிர் அளித்தல், வீட்டில் வழங்கும் திட்டத்தின் கீழ் முச்சக்கர வண்டி அளித்தல், சங்கத்தில் அரசாங்கம் பங்குகள் எடுத்துக்கொள்ளுதல். அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. நமது நாட்டு பொருளாதாரம் சீர்குலைய காரணமாக அமைந்த போர்கள் எவை? நமது நாட்டு பொருளாதாரம் சீர்குலைய காரணமாக அமைந்த போர்கள் எவை? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் சி, அதாவது இந்தியா சைனா போர், இந்தியா பாகிஸ்தான் போர் இரண்டும் சரி. இது ரெண்டுமே வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வந்தப்ப மிகப்பெரிய லாஸ் கொடுத்த போர் இது ரெண்டுமே. ஸோ இந்தியா மற்றும் சைனா போர், இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போர் இரண்டும் சரி. முதன் முதலாக இந்தியாவில் நகர மக்களுக்காக நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை எங்கு அமைக்கப்பட்டது? முதன் முதலாக இந்தியாவில் நகர மக்களுக்காக நுகர்வோர் கூட்டுறவு பண்டகச்சாலை எங்கு அமைக்கப்பட்டது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. அதாவது சென்னை, பம்பை, டெல்லி, கொல்கத்தா அனைத்தும் சரி. தமிழ்நாட்டில் சிறப்பு அங்காடிகள் தொடங்கப்பட்ட இடங்களில் சரியானதை தேர்வு செய்க. தமிழ்நாட்டில் சிறப்பு அங்காடிகள் தொடங்கப்பட்ட இடங்களில் சரியானதை தேர்வு செய்க. இதுக்குரிய ஆன்சர் அனைத்தும் சரி. சென்னை, கோவை, திருச்சி, சேலம் அனைத்தும் சரி. மத்திய அரசு நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் மக்களுக்கு உதவும் வகையில் இரண்டு கொண்டு வந்த திட்டங்கள் எவை? மத்திய அரசு நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தில் மக்களுக்கு உதவும் வகையில் கொண்டு வந்த திட்டங்கள் எவை? கிராம மக்களுக்கும் நகர மக்களுக்கும் பல்வேறு துறை ஊழியர்களுக்கும் பண்டகச்சாலைகளை அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. சிற்றங்காடிகள் ஏற்படுத்தப்பட்டன. வலிமையற்ற சங்கத்தை வலிமை உள்ளதாக்கும் திட்டத்தின் கீழ் ஊதிய மானியம் 2000 ரூபாய் வழங்கப்பட்டது. அனைத்தும் சரி. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையம் 1965 தொடங்கப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையம் 1966இல் தொடங்கப்பட்டது. 1979இல் புதிய பொது விநியோக திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஒரு பொது விநியோக திட்டம் 1972இல் தொடங்கப்பட்டது. 1978இல் கிராம அங்காடி திட்டம் தொடங்கப்பட்டது. இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. இந்தியாவில் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் குறிப்பாக தமிழகத்தில் எத்தனை அடுக்கு முறையில் உள்ளது? இந்தியாவில் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் குறிப்பாக தமிழகத்தில் எத்தனை அடுக்கு முறையில் உள்ளது? ஆப்ஷன் ஏ, 4 அடுக்கு முறை. ஆப்ஷன் ஏ, 4 அடுக்கு முறை. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எந்த குழுவின் பரிந்துரையின்படி மாநில நுகர்வோர் கூட்டுறவு இணையங்களுக்கு தலைமை சங்கம் ஆகவும் செயல்படுகிறது? தேசிய நுகர்வோர் கூட்டுறவு நுகர்வோர் இணையம் எந்த குழுவின் பரிந்துரையின்படி மாநில நுகர்வோர் கூட்டுறவு இணையங்களுக்கு தலைமை சங்கமாகவும் செயல்படுகிறது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ டாக்டர் நடேசன் குழுவின் பரிந்துரை. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ புதுடெல்லி. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தின் விவகார எல்லை. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தின் விவகார எல்லை ஆப்ஷன் ஏ இந்தியா முழுவதும். ஆப்ஷன் ஏ இந்தியா முழுவதும். தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 147. ஆப்ஷன் ஏ 147. தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பங்கின் மதிப்பு மற்றும் ஒரு பங்கின் மதிப்பு என்ன? தேசிய கூட்டுறவு நுகர்வோர் இணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பங்கின் மதிப்பு மற்றும் ஒரு பங்கின் மதிப்பு என்ன? இதுக்குரிய ஆன்சர் ஆப்ஷன் ஏ 5 கோடி மற்றும் 2000. 5 கோடி மற்றும் 2000. இன்றைக்கி நம்ம 40 கொஸ்டின் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து கண்டினியூஸாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம அகாடமியில் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்குரிய study material, test batch, online classes எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம அகாடமியிலேருந்து ஸ்டடி மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு இப்போது நம்ம யூஸ் பண்ணுற இந்த பிடிஎஃப் வந்து ஆண்ட்ராய்டு ஆப் மூலமாக டெலிவர் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றிய டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா கீழே தர காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.